Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் மயிலோட அப்பா எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த உண்மையை சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. மயில் படிக்கலை, அந்த சர்டிஃபிகேட்டை எடுக்க வந்தேன், அந்த திட்டத்தை கூட சொல்லிடலாம் அப்படின்னு அவங்க மயில் வந்து அவங்க அப்பா கிட்டேயும் காதில் சொல்கிறாங்க. அதனால் அவர் சொல்லிடலாம்னு நினைக்கிறாரு. பட் எதிர்த்த வீட்டுக்காரங்க முன்னாடி இப்படி ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருக்கானே பாண்டியன் அப்படின்னு சொல்லி அவமானப்பட வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு பாண்டியனை தனியாக கூப்பிட்டு பேசணும்னு அவர் நினைக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என்ன எதுக்காக வந்தாங்கன்னு எங்களுக்கும் தெரியணும், ஏன்னா என் வீட்டு பின்னாடி தான் ஒழிஞ்சிட்டு இருந்தான் அப்படின்னு எதிர்த்த வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க. போலீஸ்காரங்க இருந்துட்டு ஏதோ அவங்க சம்மந்திக்கிட்டையாவது சொல்கிறேன்னு சொல்கிறாருல, அவர் நம்மக்கிட்ட சொல்ல போகிறாரு, என்ன நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு போலீஸ்காரங்க அவரை அனுப்ப சொல்கிறாங்க. இல்லைப்பா நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு மயில் வந்து தனியாக பாண்டியனை கூட்டிகிட்டு போயிட்டு இதுதான் விஷயம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவரால் நம்ப முடியறதில்ல, இதெல்லாம் ஒரு ரீசனாப்பா அப்படின்றாங்க. இல்லை மாமா, நிஜமாவே நான் படிக்கல, அந்த சர்டிஃபிகேட்டை அவராக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருடன் எடுத்துகிட்டு போயிட்டான் நகையோட அப்படின்னு பொய் சொல்லிடலாம், அப்படி தான் வந்து உங்களை ஏமாற்றணும்னு நினச்சோம், ஆனால் டோட்டலாக நாங்கள் வந்து இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறோம் எதிர்த்து வீட்டுக்காரங்க முன்னாடி அப்படி சொன்னால் இப்படி ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருக்காரு அப்படின்னு நீங்கள் அவமானப்படுவீங்கன்னு தான் அப்பா சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் எடுக்க போகிற முடிவு என்ன, அந்த இடத்துல அவரை காப்பாற்ற போகிறாரா இல்லை அவரே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.